இப்போ சமீப காலத்துல வெளிவந்த செய்தி என்னன்னா, அஞ்சாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தேர்வை ரத்து பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம். இதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, மாணவர்களோட கற்றல் திறனை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமா தேர்ச்சி பண்ணி கொடுத்துடணும், யாரையுமே ஃபெயில் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா ஃபெயில் ஆக்கிட்டா மாணவர்கள் வந்து மன வருத்தத்துல தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது, பள்ளிக்கூடத்துக்கே வர்றதில்ல, மனசுல ஒரு விதமான பயம், தாழ்வு மனப்பான்மை வந்து ஸ்கூல் பக்கமே போக மாட்டேங்கிறாங்க. இதை வச்சு படிப்பு தடைப்படுறதுனால மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் சேர்ந்து முடிவெடுத்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமா தேர்ச்சி அடைய வச்சிடணும், அதுக்கப்புறம் அவங்க படிச்சு பாஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ராசஸ் தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால எட்டாம் வகுப்பு வரைக்கும் அதிகமான ஃபெயில் அப்படின்றது இருக்காது. இப்போ என்னன்னு தெரியல, மறுபடியும் கட்டாய தேர்ச்சியை ரத்து செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே சமயம் தமிழ்நாட்டுல பழையபடி எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தேர்ச்சி தொடரும் அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா முன்னாடி இருந்த மாதிரி அந்த காலகட்டத்திலையாவது யாராவது வற்புறுத்தி வீட்டில் உள்ளவங்க அடிச்சு திட்டி ஸ்கூல்ல விட்டுட்டு போவாங்க. அவங்களும் படிக்க ஆரம்பிப்பாங்க. ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி படிக்க முயற்சி பண்ணி படிப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல நீங்க ஃபெயில் பண்ணி விட்டீங்கன்னா, இப்போ ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவனை ஃபெயில் ஆக்கி விட்டு அவனை ஏழாம் வகுப்புக்கு போக விடாம மறுபடியும் ஆறாம் வகுப்புல போட்டா அவன் மறுபடியும் ஆறாம் வகுப்புல போய் உட்கார மாட்டான். ஏன்னா அழகா வீட்டுல ஸ்மார்ட் போன் இருக்கு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கு, சுத்த நிறைய இடங்கள் இருக்கு, யாரும் படிக்கலையான்னு கேட்கறதுக்கு ஒரு வழியும் கிடையாது. அவன் பாட்டுக்கு ஈஸியா போனை வச்சுக்கிட்டு கேம் விளையாண்டுக்கிட்டு சிம்பிளா அவனோட வாழ்க்கையை அழிச்சிட்டு போயிட்டு இருப்பான். இது தவறான வழிமுறையா மட்டும் இருக்குமே தவிர கற்றல் திறனை மேம்படுத்தும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் கிடையாதுங்க. அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா உலகின் தலை சிறந்த கல்விக் கொள்கையை வச்சிருக்கிற பின்லாந்துலேயே மாணவர்களுக்கு பன்னிரெண்டு பதிமூணு வயசுக்கு அப்புறம் தான் அந்த தேர்வு அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்னு சொல்ல போனா பத்து வயசுக்கு அப்புறம் தான் ஸ்கூல்லையே சேர்க்கிறாங்க. மேல்நாடு, அதாவது வளர்ந்த நாடுகள்ல அந்த நாட்டு கல்வி கொள்கையில தான் அதிகமான அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் மருத்துவர்களும் உருவாகுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல தான் நம்ம நாட்டிலையும் கட்டாய தேர்ச்சியை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா எட்டாம் வகுப்பு வரைக்கும் அப்படிங்கும்போது பதிமூணு வயசு தான், அது வரைக்கும் நம்மளை ஃபெயில் பண்ண மாட்டாங்கடா அப்படின்னு அந்த தைரியத்துல பயம் இல்லாம படிக்க தோணும். அந்த மனநிலைக்கு பழக்கப்படுத்தும் மாணவர்களை. இப்போ அதை பழக்கப்படுத்தினதுனால ஒன்பது பத்து பதினொன்னு பன்னிரெண்டு படிக்கிறதுக்குள்ளேயும் படிப்பு அப்படிங்கிறது மேல அதிகமா நாட்டம் வந்து அடுத்தடுத்து அவங்களோட வாழ்க்கையை தேடி போவாங்க. இப்போ நீங்க கட்டாயமா படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது எட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதிகமான பயத்தை உருவாக்கும், அதை விட்டு விலகி போகிறதுக்கான முடிவை தான் எடுக்க வைக்கும். அதனால பழையபடி இருந்த கொள்கையே சரியானதா இருக்கும்னு எனக்கு தனிப்பட்ட முறையில தோணுதுங்க. வீடியோ பார்க்குற நீங்க உங்களோட கருத்தை தாராளமா கமெண்ட்ல சொல்லலாம். நன்றி.